மாநில தலைவர் அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களா சார்? இவ நாங்க வந்து திமுகவோட கூட்டணியில தான் திமுக சொல்றதை நாங்க கேட்போம், நாங்க எங்களுக்கு தேவையான இட ஒதுக்கீட்டை நாங்க வாங்கிப்போம் அப்படின்னு.
அது பதினொன்னுல ஏறக்குறைய அறுபத்தி மூணு தொகுதியில் வச்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு தொகுதியில் காங்கிரஸ் மெல்ல மெல்ல சா சாகுன்ற அளவுக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. அதுபோக நூத்தி முப்பத்தி மூணுல காங்கிரஸுடைய வாக்குகள் இல்லாம ஜெயிக்க முடியாது திமுக அவரால். அதனால காங்கிரஸ் நீங்க வெளியில போயிருச்சு அப்படின்னா திமுக ஆட்டம் கண்டுவிடும். இவங்க ஒருவேளை கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா அறுதி பெரும்பான்மையோட ஜெயிப்பார் எடப்பாடியார். அதையும் மீறி இங்கே கம்யூனிஸ்ட் என்டாஸ் பண்ணி ராகுல் காந்தி உட்காருவாரா? உட்கார்ந்தாங்கன்னா கேரளாவில் உள்ள காங்கிரஸ்காரங்க ராகுல் காந்தி எப்படி பார்ப்பாங்க? இப்படியான கேள்வி எல்லாம் இருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தசங்கல். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநில தலைவர் அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களா சார்? இவ நாங்க வந்து திமுகவோட கூட்டணியில தான் திமுக சொல்றதை நாங்க கேட்போம், நாங்க எங்களுக்கு தேவையான இட ஒதுக்கீட்டை நாங்க வாங்கிப்போம்.
அது இல்லாம நீங்க மாநில தலைவர் வந்து இப்போ மாநில தலைவர் அந்த இடத்துக்கு ஏன் வந்திருக்காருன்னு நீங்க ஒன்று பார்க்கணும். என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. என்னன்னா, பாஜக ஒரு நாடார் கட்சி அப்படின்ற மாதிரி, ஒரு நாடார் சமூகத்திற்கான கட்சின்ற மாதிரி ஒரு த திசை திருப்பினாங்க. என்னன்னா, தமிழிசை அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, பொன்னார் அவர்கள் ஜெயிக்கும் பொழுதும் சரி, இப்படிலாம் ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போ தமிழிசை அவர்கள் வந்து தலைவராக இருந்தார். ஸோ அப்போ இதை உடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு அடுத்தடுத்த ஸ்டெப்பாக எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒருவரை வந்து தலைவராகிறாங்க. அது யார் அப்படின்னா அண்ணன் முருகன் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்டர் இன இனத்தை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் வர்றாரு. இப்போ தேவர் இனத்தை இப்போ ஏன் தேவர் இனத்தை சார்ந்த ஒருவரை வைத்திருக்காங்க அப்படின்னா, இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து இன்னைக்கு தேவர் சமூகத்தை சார்ந்த ஓட்டுக்களை அதிகமாக பிரிக்கக்கூடிய அமமுக, அதிகமாகனா ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் பிரிக்கக்கூடிய அமமுகவும் ஓபிஎஸும் இன்னைக்கு வந்து ஒரு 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 இழுபறியில் இருக்கு அப்படின்றதுனால ஒரு அந்த அந்த கூட்டணிக்குள்ள இப்ப இருக்கிற அந்த கூட்டணிக்குள்ள தேவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதி இருந்தா அதை வச்சு நம்ம போற பாதியில மீதி பாதியை பிடுங்கலாம் அப்படின்றதுனால இன்னைக்கு தேவ தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை வந்து பாஜக வந்து தலைமை. அதே ஸ்ட்ராட்டஜி தான் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் ஃபாலோ பண்ணுது. பட்டியலினத்தை சார்ந்த ஒருவரை வந்து இன்னைக்கு அங்க வந்து தலைவராக போடுறான் அப்படின்றதுக்காக ஒரு பேருக்காக தான் செல்வ பெருந்தகை வச்சிருக்காங்க. செல்வ பெருந்தகைக்கு மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவரே சொல்ற காணொலிலாம் பார்த்தோம். அவரே பார்த்தீங்க அப்படின்னா, செம்பரம்பாக்கம் ஏரி ஒரு எம்எல்ஏ சொல்லாம ஏன் திறந்து விடுறீங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏவா வேலு அவருடைய துறையை அந்த துறையில வந்து தீண்டாம இருக்குன்னு பேசுற வீடியோ இருக்கு. பேசுற வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஏறக்குறைய அவருடைய அனுமதியோட வெளியில வந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் பின்னாடி வந்து அதை மறுதளித்து பேசினார், அது வேற. ஆனா அவரே அங்க வந்து ஒரு அதிருப்தியில தான் இருக்கார். அவரே ஒரு பேருக்கு ஒரு பொம்மையாகத்தான் போட்டிருக்காங்களே ஒழிய பெருசா. ஏன்னா அவர் பல கட்சி மாறி அந்த கட்சிக்கு வந்தவர். அதெல்லாம் விசி கால இருந்தார், அதுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜில் இருந்தார், அங்க வந்திருக்காரு.
அவர் என்னன்னா அங்க இருக்கிறார். பட் அவர் வந்து நாங்க எனக்கு நீ தொகுதியே கொடுக்கணும், எனக்கு எதுவுமே தரணும், என்னை கூட வச்சுக்கோன்னு சொன்னா கூட சொல்லி சொல்லிடுவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு தலைமைக்கான ஒரு தகுதியே இல்லாத மாதிரி. அது காங்கிரஸ் பண்ணா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏறக்குறைய அறுபத்தி மூணு தொகுதியில் வச்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு தொகுதியில் காங்கிரஸ் மெல்ல மெல்ல சா சாகுன்ற அளவுக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் நிலைமை போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான காங்கிரஸ் தலைவர் தேவைன்றது காங்கிரஸ் முடிவு பண்ணிருச்சு. இவர் சும்மா தான் இருக்கார். பட் ஆனா ஏறக்குறைய ஜோடேங்கரா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீங்க பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதிக தொகுதி கேட்டு பெறுவோம், அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்காங்க. இல்லைன்னா நாங்க விஜய் கூட போவோம், அங்க போவோம், இங்க போவோம்னு சொல்ற அளவுக்கு கூட இப்ப கே எஸ் அழகிரி அவர் சொல்றாரு, மேம் ஜனநாயகத்துக்கு ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், நான் தீக்குளி பண்ற அளவுக்கு பேசுறாரு அவர். நேற்று பாத்தீங்கன்னா அவருக்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம்? அவரு விஜய் ரசிகர் மன்ற தலைவர் மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படி என்ன வந்துருச்சு உங்களுக்கு விஜய்க்குன்றது புரியல. ஏன்னா நீ இந்த விஜய் வந்து ராகுல் காந்தியை பார்த்து ஒரு காலத்துல வந்து ஆஹ் இளைஞரணி பதவி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்ட ஒரு வரலாறுலாம் இருக்கு. அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அதுல இருந்து ஒரு ஒரு வருஷத்துல நினைக்கிறேன் காங்கிரஸ் எதிர்த்து அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருந்ததுல இவர் கலந்துக்கிட்டார். இவர் க கலந்துக்கிட்டு அண்ணா ஹசாரிக்கு ஆதரவு கொடுத்தார். விஜய் வந்து அதாவது அவருடைய நிலைப்பாடே வேற, யாரு எங்க நமக்கு ஆஹ் ஆதரவா இருக்காங்களோ அவங்க கூட இருப்பாரு, எதிர்த்து எதிர்த்துட்டாங்கன்னா அவங்களை விட்டு வெளியில போய் அதுக்கு எதிர்க்க எதிர்கொண்டு போய் சேர்ந்துருவாரு. அப்படிதான் விஜய்க்கும் காங்கிரஸுக்குமான. அதுக்கப்புறம் விஜய்க்கும் காங்கிரஸுக்கும் இந்த டச் எது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் கூட நாங்க விஜய் கூட கூட்டணி வச்சிரோம் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டிங் தான் இதெல்லாம். இது டிமாண்டிங். இங்க காங்கிரஸ் நடக்கிற ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க ஜே கருணாநிதி, டி நகர் கருணாநிதியிலிருந்து எனக்கு ஒரு ராதாபுரம் அப்பாவணி பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் ஜெயிச்ச வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தொகுதிகளில் ஏறக்குறைய காங்கிரசினோட ஓட்டுகள் இல்லைன்னா இந்த பதினாறு தொகுதியில் தோத்துருப்பாங்க அன்னைக்கே. அதுபோக நூத்தி முப்பத்தி மூணுலாம் காங்கிரசினுடைய வாக்குகள் இல்லாம ஜெயிக்க முடியாது திமுக அவரால். ஆட்டோமேட்டிக்கா ஒரு பதினஞ்சுல இருந்து ஏறக்குறைய பதினஞ்சுல இருந்து இருபது தொகுதியில் வெளியில போயிடும். அதனால காங்கிரஸ் இன்னைக்கு வெளியில போயிருச்சு அப்படின்னா திமுக ஆட்டம் கண்டுவிடும். காங்கிரஸ்லாம் இன்னைக்கு பல தலைவர்கள் பல இடத்துல இருந்து குமுறிட்டு இருக்காங்க. ஒரு சைடுல கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாரு, நாங்க திமுக கூட தான் இருப்போம், இது சும்மா டிமாண்டிங் டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்காக பேசிட்டு இருக்காங்க. ஒரு சைடுல கார்த்தி சிதம்பரம் அப்பா நாங்க திமுக கூட தான் இருப்போன்றாரு. இன்னொரு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இருக்கிற அதாவது நேஷனல் லெவல் லீடர்ஸ் எல்லாருமே, நேஷனல் லெவல் ஒருங்கிணைப்பாளர்களா இருக்கட்டும், கமிஷனர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா டிமாண்டிங் இன்னைக்கு இந்த தடவை இருக்கணும், நமக்கு ஐம்பது தொகுதி தரணும்னு கேட்கறேன்.
ம்
ஐம்பது தொகுதியெல்லாம் காங்கிரஸ் வாங்கிருச்சுன்னா அப்புறம் திமுகவுக்கு ஏறக்குறைய மே ஒரு வேளை ஆட்சி அம அமைச்சா கூட ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க அப்பா மைனாரிட்டி ஆட்சி எப்படி நடத்தினாலும் அந்த மாதிரி தான் ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஆட்சி கவிழத்தான் செய்யும். கண்டிப்பா அந்த ஆட்சி கவிழும். இவங்களுக்கு அதிகமா சீட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை இவங்க கட்சி இவங்களுக்கு அதிகமா சீட்டு கொடுத்தா ஆட்சி கவிழும். இவங்க ஒருவேளை கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா அறுதி பெரும்பான்மையோட ஜெயிப்பார் எடப்பாடியார் அவர். இவ்வளவுதான் இன்னைக்கு அதுதான் ஸ்டேட்டஸா இருக்கு. ஆமா.
சரிங்க சார். இதே மாதிரி இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத இறுதியில வந்து மத்தியில இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய தலைவர்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வருகை தராங்க. ஒண்ணு பிரதமர் மோடி அவர்கள், இன்னொன்னு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். ரெண்டு பேரும் வரப்போ இந்த அரசியல் களம் வந்து பயங்கரமா சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படுத்தும், எந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும், அரசியல் களம் எப்படி சார் சூடு பிடிக்கும்னு சொல்றாங்க?
இப்போ அதாவது என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கலை ஒட்டி, இந்த பொங்கலை அது இவர் வரார், மோடி அவர்கள் வரார் இல்லையா, அதற்கு முன்னால் அந்த கூட்டணி எவ்வளவு வலுவாக இருக்கும், கிட்டத்தட்ட அவர் வந்து இந்த கூட்டணியோட ஸ்ட்ரென்த்தை வந்து மக்கள் முன்னாடி காட்டணும் அப்படின்றதுக்காக தான் வரார். ஸோ அதற்கு முன்னால் கூட்டணியை பே பேசி முடித்து விட வேண்டும், மொத்தமாக எத்தனை கட்சிகள் உள்ள இருக்கு அப்படின்றத ஃபைனலைஸே பண்ணி ஏறக்குறைய தொகுதி வாரியாக லிஸ்ட் வெளியில வந்துடணுன்ற அளவுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூன்று நாட்கள்ல எனக்கு தெரிய முடிஞ்சிடும், இந்த வர்ற திங்கள் செவ்வாய் சாரி சி திங்களுக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்றதான் வந்து எதிர்பார்க்க எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் அதே நீங்கள் அந்த ஃப்ளிப் சைட் பார்த்தீங்க அப்படின்னா திமுகல ஏறக்குறைய ராகுல் காந்தி வருவதற்கு
ராகுல் காந்தி வர தேதி வந்து இருபத்தி எட்டு அப்படின்றது உறுதியாயிடுச்சு.
எட்டு ஆமாம்
அவங்க வர தேதி வந்து உறுதியாகணும்.
ஆமாம் அந்த ராகுல் காந்தி அவர்கள் வருவதற்கு முன்னால் இவர்கள் இதை பண்ணுவாங்களா, இந்த கூட்டணியை வந்து அறிவிப்பாங்களா, இந்த கூட்டணி எப்படி, என்ன தொகுதி, என்ன ஏது, கூட்டணியில் காங்கிரஸ் கூட இதே மாதிரி கம்யூனிஸ்ட் சேர்ந்து, ஏன்னா காங்கிரஸ் கூட கம்யூனிஸ்ட் வந்து கேரளால இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும், ஏறக்குறைய அடிதடி சண்டை தான், தலைவர்களுக்கு நடுவுலேயே அவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதையும் மீறி இங்கே கம்யூனிஸ்ட் என்டாஸ் பண்ணி ராகுல் காந்தி உட்காருவாரா, உட்கார்ந்தாங்கன்னா கேரளாவில் உள்ள காங்கிரஸ்காரங்க ராகுல் காந்தி எப்படி பார்ப்பாங்க, இப்படியான கேள்வி எல்லாம் இருக்கு. ஏன்னா இவ்வளவு ஒரு வரலாறு காணாத ஒரு ஒரு ப்ரெஷர் இருக்கு காங்கிரஸ் மேல. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க கம் கம்யூனிஸ்ட் வந்து அனிலேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தேவை இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்கும் பொழுது இதே கேரளா இருக்கக்கூடிய, கேரளாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு இங்கே கம்யூனிஸ்ட் கூட இவர் வந்து ஒரு மேடையை பங்கு போடுவாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதே நேரத்தில் காங்கிரஸ் திமுகவுடன் ஒரு இருபது சீட்டுக்கு இருபத்தஞ்சு சீட்டுக்கு மறுபடியும் இணங்கி போய்விடுமா, ஒரு விசிகா மாதிரி ஒரு சரி என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல ஐயா நீங்க கொடுங்க கொடுக்குறத வாங்கிக்கிறோன்ற மாதிரி ஓகே பண்ணி உட்காந்துருமா, அப்படிப்பட்ட ஒரு மீட்டிங்குக்கு ராகுல் காந்தி வந்தா என்ன வரலாம் என்னன்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. சி எப்படியும் வந்து ஒரு மூன்றுலேருந்து ஐந்து தொகுதியிலாவது அதிகமாக நாங்கள் கேட்போம் அப்படின்றது பாஜக. அது ஒரு நியாயமான கோரிக்கை. ஏன்னா பாஜக இங்க வந்து கொடுத்த சீட்ல நாலு சீட்டு வாங்கினாங்க, நாலு சீட்டு வாங்கிட்டு அதோட இருந்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ இப்போ நாங்கள் ஐம்பது கேட்போம், அறுபது கேட்போம், எழுபது கேட்போம் பாஜக எங்கேயுமே சொல்லலை. எங்களோட கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா எங்களுடைய பர்ச்சேசிங் பவர்ன்றது இருக்கும், எங்க சக்திக்கு மீறி நாங்கள் டிமாண்ட் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் ஜெயிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் அப்போ இதற்கு முந்தைய தேர்தல் சட்டமன்ற தேர்தலின் பொழுது இந்தியா முழுக்க எங்களுடைய வீரியம்ன்றது வேற மாதிரி இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது மாநிலங்களுக்கு மேலே எங்கள் கண்ட்ரோல்ல இருக்கு. இப்போ அதெல்லாம் சொல்லி பேசி இன்னைக்கு பாஜகவுடைய வளர்ச்சியெல்லாம் சொல்லி பேசி ஒரு மூன்றுலேருந்து ஐந்து தொகுதிகள் எக்ஸ்ட்ரா கேட்போன்றாங்க. Okay, it's fair ask. அப்போ அதை கேட்பாங்க. கேட்கும் பொழுது முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிடைச்ச தொகுதியோட ஒரு அஞ்சு தொகுதி மேல எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாலே பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி வந்து மோடி அறிவிச்சுட்டு போயிட்டாரு. வித் லிஸ்டோட லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸோட அறிவிச்சுட்டு போயிட்டாருன்னா அஞ்சு மாசம் இருக்கு, அடிச்சு ஆடுவாங்க இருக்கிற ஒவ்வொரு வேட்பாளரும். சொல்ல போனா இந்த பொங்கலே வந்து அவங்க ஏறக்குறைய அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி லிஸ்ட் அன்அபிஷியலாவே கிடைச்சிருச்சுன்னா கூட பொங்கலே கூட மக்களை சந்திச்சு மக்களுக்கு செழிப்பா கொடுக்கறதெல்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஏன்னா அந்த மாநாடு, அதாவது மோடி அவர்கள் வர்றப்போ மாநாடு வந்து சென்னையில நடத்தவா இல்ல மதுரையில நடத்தவான்ற பேச்சுவார்த்தை கூட போயிட்டு இருக்கு. அந்த மாநாட்டுல எல்லாரும் ஒருங்கிணைந்து இருக்கணும் அப்படின்றதான் மோடியோட
மதுரை தான் அதிகம், மதுரை அந்த அதுதான் மதுரையில தான் அதிகப்படியா நடக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா சென்னை வந்து ஏறக்குறைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுதே வந்து அது திமுகவுடைய கோட்டை தான். அவரே வந்து இங்க பதினோரு கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதி இருந்தது, பதினெட்டு தொகுதியில ஏழு தொகுதியில தான் அவர் ஜெயிச்சார். பதினோரு தொகுதியில வந்து திமுக தான் ஜெயிச்சது. அவரே ஆச்சரியமா பார்ப்பாரா, ஆச்சரியமா கேட்பாரா, எப்படி ஏன் திமுக நமக்கு அது சென்னை நமக்கு பட்ஜாவே மாட்டேங்குதுன்னு கேட்பாரா. அப்படி
என்ன காரணம் சார்? இப்ப கூட பாத்தீங்கன்னா திமுகவோட கோட்டையாக மட்டும்தான் இருக்குது.
அது மேம், அது நீங்க ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா மேம், இங்க காங்கிரஸை வந்து உடைச்சி உள்ள வந்ததுதான் திமுக. காங்கிரஸ் அதான் அந்த பராசக்தியின் படம் எடுக்கிறாங்க இல்லையா, காங்கிரஸை உடைச்சு தான் உள்ள திமுக வருது. காங்கிரஸ்ல அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல ஐம்பதுகள்ல அறுபதுகள்லாம் யாரு பணம் படைத்தவர்களோ அவர்கள் தான் அரசியல் இருக்க முடியும். ஒரு ஒரு பணம் படைத்தால் தான் அவர் அரசியல் இருந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு செய்ய முடியும், ரோடு கீடு போட முடியும். ஏதோ ஒன்று சின்ன சின்னதாக ஒரு பைப்பு வந்தால் பைப்பு வைப்பாங்க, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஒரு மன்றம் திறப்பாங்க, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி ஒரு கிளினிக் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது அந்த காலத்துல அவங்களுக்கு பணம் இருக்கிறவங்க தான் நம்ம ஒரு பணக்காரர் ஒரு பண்ணையாரு அப்படின்னு காமிச்சு ஏதாவது செய்வாங்க. இப்போ இவங்க அப்படியே அரசியலுக்கு போவாங்க, இவர் பெரிய பண்ணையார், அவருக்கு ஓட்டு போடுவோம், அவர் ஜெயிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷன் ஐம்பத்தி ஏழு எலெக்ஷன் அப்படிதான். அப்படி பண்ணையார்த்தனம் இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய மக்கள் தான் அரசியலுக்கு வர அரசியலுக்கு வர்றதுன்னா என்ன, காங்கிரஸ்ல சேர்றதா அப்ப அரசியல். காங்கிரஸ் தான் இருந்த ஒரே கட்சி, அதுல சேர்றதா அரசியல். இப்படி காங்கிரஸுக்கு அந்த ஒரு பண்ணையார்த்தனம் இருக்கும். அவங்க சுட்டு போட்டாலும் அவங்க எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க பண்ணையாரா இருப்பாங்க. அவங்க இந்த பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய தெருவுக்கே போக மாட்டாங்க. அவங்க இவங்களுக்கு வந்து வேலை பார்ப்பாங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, வைப்பாங்க, பேனர் கட்டுவாங்க, ஆனா அவங்க தெருவுக்குள்ள போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளலாம் வாய்ப்பே இல்லை. அப்போ அப்ப அதை உடைக்குது திமுக. திமுக என்ன பண்ணுது, அண்ணா அவருடைய தலைமையில திமுக வந்து முதல் முதலாக இவருடைய வீட்டுக்கே உள்ள போய் ஓட்டு கேட்கறது, அவங்க வீட்டுக்குள்ள போய் சாப்பிடுறது, தண்ணி குடிக்கிறது, எல்லா வேலையும் பாக்குறாங்க. அண்ணா வந்து கிட்டத்தட்ட அதாவது உயிரா நினைக்கிறாங்க. ஒவ்வொரு அண்ணாவினுடைய படமும் இருக்கிற ஒவ்வொரு என்ன சொல்றது, அப்ப இருக்கக்கூடிய கீழே தெரு சரி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் வந்து we should not use those words. அப்ப அப்படிலாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் வந்து இப்ப அண்ணாவருடைய படம் இருந்தது. அப்போ பட்டியலின சமூகத்தை சார்ந்த இன்று இருக்கக்கூடிய மக்களுடைய முன் முன்ன முன்னவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக குறிப்பா வந்து அண்ணா வந்து தன்னுடைய கடவுளா பார்த்தாங்க. குறிப்பாக அண்ணாவோட அம்பேத்கர் தத்துவம்லாம் பேசுவதனால, அதே நேரத்துல கடவுள் மறுப்பு பேசி கடவுளாலதான் இந்த பிரச்சனை, கடவுள் மறுப்புலாம் ஒரு காலத்துல பேசி வந்ததுனால அவரு தான் முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பிளட்லேயே ஊறிடுச்சு என்னன்னா அந்த திமுகவினுடைய அந்த ஒரு ஒரு அலைன்மெண்ட். அதனாலதான் அண்ணா திமுகல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எம்ஜிஆருக்கு அந்த பட்டியலின சமூகத்தினுடைய வாக்கு பிரிக்க முடியல. அதனாலதான் அவரே வந்து தேவரின சமூகத்தை சார்ந்த அவங்க அதிகமா இருக்கக்கூடிய ஏரியாக்களான ஆண்டிப்பட்டி, தேனி, இங்கதான் அவரே வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சார். அவருக்கே எங்க தொகுதி தேடினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அவருக்கே எங்க தொகுதி தேடினாங்க. திமுகல அவர் ஜெயிக்கும் பொழுதும் தொகுதி தேடினாங்க. பரங்கிமலை தொகுதி தேடி அதுவே இந்த பொதுவா கிறிஸ்டின் மக்கள் அதிகமா ஆஹ் முஸ்லீம் மக்கள் அதிகமா இருக்கிற மாதிரியும் பார்த்து அதே நேரத்துல கொஞ்சம் பேலன்ஸ்டா இருக்கிற மாதிரி தொகுதியை போட்டு அவரை கொடுத்தாங்க. அதனாலதான் இங்க அவருக்கு ரொம்ப இன்ஸ்டபிலிட்டி இருக்குன்றனாலதான் தேவரின சமூகத்தை வாக்கு வாங்குறதுக்காக அங்க போயிட்டார். ஸோ திமுக அப்ப இருந்து எப்படி இங்க இருக்கிற எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய ஓட்டுகளை வாங்கிருச்சுன்றதுனால இங்க அவருக்கு பெருசா அது இல்லாம சென்னையில எல்லாம் படிச்சவன் தான் இருக்கான், அவனுக்கு மோடி என்ன பண்றாரு, வைக்கிறா வைக்கிறாரு, அவனுக்கு எல்லா திட்டங்களை பத்தி தெரியும். இங்க இருக்கிறவனோட குறிப்பாக மதுரையை போனா மதுரையில என்னன்னா தென் மாவட்டங்களுக்கு அவர்கள் குறிப்பாக இந்த ராம ஸ்ரீனிவாசன் மிகப்பெரிய ஒரு பெரிய கேண்டிடேட்டா பாக்குறாங்க மேம்.
தென் மாவட்டங்களை கவர் பண்ணக்கூடணும்.
ஏன்னா அவருக்கு பொட்டன்ஷியல் இருக்கு. அவரும் பாத்தீங்கன்னா எங்க சௌராஷ்டிரா மக்களை எதிர்பார்த்திருக்கார். அதே நேரத்துல பொது ஜாதி இந்துக்களோட ஓட்டு ஓட்டுகளை எதிர்பார்த்திருக்கார். நீங்க சொன்ன மாதிரி தென் மாவட்டங்களை கவர் பண்ற அந்த ஒரு அஜெண்டாவும் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது இந்த தடவை மதுரையில தான் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்கு. அதே நேரத்துல ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களும் திருநெல்வேலியை சார்ந்த நாற்பது வருஷமா அங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, மண்ணின் மைந்தன் அவரு. அந்த திருநெல்வேலி ஓவராலா எல்லா மக்களையும் கவர் பண்றதுக்காக அதிகப்படியான ஆஹ் மக்களை வர வச்சு அதிகப்படியான ஒரு கூட்டத்தை வர வச்சு தென் மாவட்டத்துல இது வரைக்கும் பீகார்ல ஒரு ஒரிசால நடக்கும் பொழுது மோடி உரையாற்றும் பொழுது எப்படி ஒரு கூட்டம் இருந்ததோ அப்படி ஒரு கூட்டத்தை தமிழ்நாட்டுல காட்டிடணுன்றது ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுதான் நடக்க போகுது. அதே நேரத்துல ராகுல் காந்தி வந்தா அவர் என்ன பண்ண போறாரு, இது அதுக்குள்ள காங்கிரஸும் திமுகவும் சுமூகமா போக மாட்டேன்னு பார்க்க வேண்டியது
அதாவது இதுதான் என்டிஏ கூட்டணியில நடக்க போகுது, மோடி அவர்கள் நட வந்ததும் இதுதான் நடக்க போகுது அப்படின்றது தெரியற மாதிரி ஏன் திமுகவோட கூட்டணியில தெரியல சார்? ராகுல் காந்தி அவர்கள் வந்து
ஒரு அதுதானே மேம். இப்போ நான் அதான் சொன்னேன் இல்லையா, நம்பர் ஒன்னு கம்யூனிஸ்ட் கூட இவர் உட்காரு வரா, ராகுல் காந்தி உட்கார வரா. உட்காரும் பொழுது காங்கிரஸ்காரன் இதே மாதிரி கேரளால இருக்க எப்படி ரியாக்ட் பண்ணுவான்? கம்யூனிஸ்ட் தோழர்களை அவர் கட்டி ஆற தழுவி அணைக்கும் பொழுது
ஏன்னா ஆல்ரெடி நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அங்க கேரளால பாத்தீங்கன்னா சத்தியாகிரக போராட்டம் வந்து முதல்வர் பண்ணிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பெங்கால்ல இருக்கிற காங்கிரஸ் காரங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, பெங்கால்ல இருக்கிற இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை எல்லாத்துலயுமே எல்லா மாநிலங்கள்லயுமே பிரச்சனை பிரச்சனைனா குடிமைப்பிடி சண்டையை தாண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரிங்குக்குள்ள ஃபைட் நடக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதையும் மீறி இங்க நான் கூட்டணி, நானும் கம்யூனிஸ்ட், என்னுடைய தோழர்கள் கம்யூனிஸ்ட் தான், கம்யூனிஸ்ட் தான் எங்க எங்களுக்கு உயிர்னு பேசுவார். அவரு எப்படி பேசுவாருன்னு தெரியல. ரெண்டாவது, இங்கு எவ்வளவு தொகுதிகளை அவர் கேட்டு பெற போறார். இவர் வர்றதுக்கு முன்னாடி தொகுதி பங்கீடு ஆயிருந்தாலும் சரி, வந்ததுக்கு அப்புறம் ஆனாலும் சரி, அவருக்கு தானே கேவலம். வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பதினஞ்சு தொகுதி தான் வச்சுக்கோங்கன்னு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ராகுல் காந்தி வந்துட்டு போய் கூட அவர் மதிக்கலையே அப்படின்ற மாதிரி ஆயிராதா? ஸோ இது ஒரு இதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கும்ல. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இவனுங்க நமக்கு வந்து பெருசா சிவப்பு கம்பளம் போட்டு நம்ம இருந்தாதான் அப்படின்ற மாதிரி நம்மளை வரவேற்கணும்னு அவர் நினைப்பார்ல. என்னதான் என் தம்பி அண்ணன் அவர் பேசினாலும் ஸ்வீட்டை வாங்கி கொடுத்தாலும் ஒரு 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 விஷயம் இருக்கு இல்லைங்களா? அவரு தொகுதி தான் end of the day decide பண்ணும், நீ யாரு, உனக்கான தகுதி என்னன்றது. அப்போ ராகுல் காந்தி வருவதற்கு முன்னும் சரி பின்னும் சரி இவங்க கேட்டு பெற ஆசைப்படுகின்ற தொகுதிகளை கொடுத்தாங்கன்னா திமுக அது காங்கிரஸுக்கு மரியாதை. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய காங்கிரஸ்க்கு அஸ்தமனம், அவ்வளவுதான், முடிஞ்சுது, அவ்வளவுதான். நான் என்ன என்ன கேட்டீங்கன்னா காங்கிரஸ்னா கார்த்தி சிதம்பரம் போன்றவர்களை போட்டு தலைவராக போட்டு, கார்த்தி சிதம்பரம்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனசுல உள்ளதை பேசுறாரு. இந்த அண்ணாமலை, உதயநிதி, விஜய், சீமான் இந்த காம்போ அடுத்த ஜெனரேஷன் ரெடியா இருக்காங்களா? இவங்களுக்கு டஃப் கொடுக்கணும்னா கார்த்தி சிதம்பரம் கொடுப்பார், கொடுக்க முடியும். அவருக்கான அந்த திராணி இருக்கு, அவருக்கான அந்த தெம்பு இருக்கு, அவருக்கான அந்த வீரியம் இருக்கு. அந்த மாதிரி ஆளுகளை போடணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, எங்க அப்பாவுக்கே கொடுக்கல எனக்கு எப்படி கொடுப்பாங்க? அவங்க அப்பாவுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா அது திமுக பண்ண சதி. கருணாநிதி நீட்டா முரசொலி மாறனை இது பண்ணி இல்லாம ஆக்கி வச்சிருந்தார். யாரு? சிதம்பரத்தை. அதே மாதிரி இப்ப இவரையும் இல்லாம ஆக்கி வைக்கிறாங்க. இவர் உள்ள வந்துட்டாருன்னா என்ன நடக்கும் தெரியும். ஃபோர்ஸ் இருக்கும் மேம். அவர்லாம் பணக்காரர், அவர்லாம் பணம் அவசியம் இல்லை. அப்பவே அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட சொந்தக்காரங்க அவங்க. இவங்கெல்லாம் பணம்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க பணத்தை கொட்டி கொட்டி வச்சிருந்த குடும்பத்துல இருந்து வந்தவர். அதனால இவருக்கு பணம் பிரதானம் இல்லை, இவருக்கு தேவை நீ கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு இவரெல்லாம் ஆக்குனாங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க காங்கிரஸுக்கு. அது ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையே இல்லை. இந்த சின்னத்தனமான இந்த சின்ன பிரச்சனைகளே அவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
குண்டாஞ்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டக்கூடிய விஷயங்களை தான் வந்து
அதுதான் பிரச்சனை காங்கிரஸ்க்கு. அது திமுகவுக்கு இந்த மிகப்பெரிய பின்னடைவே, அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்தும். அதுபோக ஏறக்குறைய கம்யூனிஸ்டுக்காரங்களே இன்னைக்கு வந்து அவங்க பேசுறதே பேசுற பேச்சே திமுகவுக்கு எதிராக தான் இருக்கு. அவங்களே இந்த தடவை நாங்கள் தொகுதியை கேட்டு போறோன்றாங்க. என்ன இருக்கிறவங்களாம் தொகுதியை கேட்டு பரப்புறாங்கன்னு தெரியல. கேட்டு போறோம்னு அவ்வளோ அவ்வளோ என்ன சொல்றது, ஒரு ஃபோர்ஸா சொல்லும் போது சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்ற மாதிரி தான் இன்னும் திமுக கூட்டணி இருக்கு.
விவரமா கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் வந்து எந்த மாதிரியான இன்னும் பல்வேறு கோணத்துல வந்து போகுது அப்படின்னு அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.